Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா onsemi அப்படிங்கிற ஒரு activity based long term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லாங் டேர்ம் ஆப் அப்படின்னா இது வந்து ஒரு 2 month 3 month போகுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ இது எவ்வளோ நாள் போகும் அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ஆப்பில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட ஆக்டிவிட்டி பேஸ்டு ஆப் அப்படின்னாலே நம்ம வந்து கான்செப்ட் புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். பட் நீங்கள் புரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ் ஆகும், ஓகேவா? ஸோ அதனால் நல்லா கான்செப்ட் வந்து புரிஞ்சுக்கோங்க. சொல்கிறது ஒரு டைமுக்கு கூட ஒரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஸில் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணோடனே உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ அதுதான் ப்ராப்ளம் வராது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம், ஓகேவா? நம்ம ஆக்டிவிட்டி பேஸ்டு ஆப் அப்படின்னாலே ஒரு 3 டைப்பாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Primary, rewards, premium. So 3 இதாக கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? ஸோ இந்த 3 டைப்பாக தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எடுத்த உடனே இந்த ஆப்பில் வந்து இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக நம்ம 477 ரூபாய் போட்டால் ஒரு நாளைக்கு 143 ரூபாய் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வராது, ஓகேவா? ஸோ ஆக்டிவிட்டி பேஸ்டு ஆப் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு உள்ள இதில் வாங்குறோம்ல, ஸோ அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. அதாவது ஃபஸ்ட் ஹெட்லைன் ப்ரைமரி அப்படின்னு இருக்கா, ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஹெட்லைன் இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமரி இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் 477 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும், கம்பல்சரி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், என்ட்ரி ஃபீஸ் மாதிரி, ஓகேவா? ஸோ ஆனால் நம்மளுக்கு இதுலேருந்து அமௌண்ட் ரிட்டர்ன் வரவே வராது. அப்போ 477 ரூபாய் லாஸா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை எப்படி ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு சைனப் போனஸாக ஒரு 11 ரூபா கொடுத்துருவாங்க, ஓகேவா? 11 ரூபா சைனப் போனஸ் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ப்ராடக்ட்டில் ப்ரைமரி 477, ரிவார்டில் 287 ரூபா, ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். ப்ரைமரியில் இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நல்ல பிளானாக இருக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து செக் பண்ணாதீங்க. ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன், அதே மாதிரி ரிவார்ட்லையும் நம்ம ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன்று தானே வாங்கணும் அப்படின்னா ரிவார்ட்லையும் ஃபஸ்ட் ஒன்று தான் வாங்கணும். அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் 3 டேஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து நம்ம போட முடியாது, ஓகேவா? ஏன்னா அது வந்து VIP level, ஓகேவா? இந்த மாதிரி கான்செப்ட் ஆப்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் வரும், ஓகேவா? இப்போ இதில் எப்படி அப்படின்னா ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன்றும் இந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது, 0 ப்ராஃபிட் தான். நெக்ஸ்ட்டு ரிவார்டில் ஃபஸ்ட் ஒன், ஓகேவா? இது வந்து என்ன அப்படின்னா 287 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும் போதுல ஒன் டேலே உங்களுக்கு 430 ரூபா வந்துடும், ஓகேவா? So profit. Next 477 ரூபா நம்ம இதில் போட்டிருக்கோமே, இந்த அமௌண்ட் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ரீமியம் வந்து லான்ச் ஆகும், ஓகேவா? ஸோ லான்ச் ஆகும் போதுல சின்னதாக அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி வரும், ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ 287 ரூபா நம்ம ரிவார்டில் போடுறோம், ஒன் டேலேயே 430 ரூபா வருது. ஸோ அதே கான்செப்டில் தான் இதுலேயும் கொடுப்பாங்க. ஒரு 300 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 3 டேஸில் 500 இந்த மாதிரி கான்செப்டில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சமாக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது ப்ரீமியம் லான்ச் ஆகுறது வந்து ஒரு 5-6 கிட்ட லான்ச் ஆகிட்டு அப்படின்னா ஒரு பர்சனுக்கே நம்ம 1000 1500 அந்த மாதிரி வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஆப் தான் RWE. So எல்லாத்துக்குமே பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சிருக்காது, ஓகேவா?
ஸோ அந்த ஆப் வந்து இதே கான்செப்ட் சேம் இதே மாதிரி தான் இருந்து, ஓகேவா? ஸோ அதில் வந்து 6 ஆக்டிவிட்டிக்கு கொடுத்தாங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட்டான ஆப் தான், ஓகேவா? ஸோ இதில் வந்து ப்ரீமியமில் நம்மளுக்கு எப்படி ஆக்டிவிட்டி கொடுக்காங்க, நிறைய ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வாங்கும் போது நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் வரும், ஓகேவா? ஸோ கொஞ்சம் ஒரு 4 3 இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக ப்ராஃபிட் வரும், ஓகேவா? நல்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ப்ரைமரி, ரிவார்ட், ப்ரீமியம் 3 லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன் 477 ரூபா, அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. ரிவார்டில் ஃபஸ்ட் ஒன் 287 ரூபா, அதில் ஒன் டேயில் நமக்கு 430 ரூபா வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒன் டைம் தான் நம்ம ப்ரைமரியும் ரிவார்டும் வாங்குவோம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ப்ரீமியம் வரும்போதுல ப்ரீமியம் மட்டும்தான் வாங்கணும். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து ப்ரீமியமுக்கு உங்களுக்கு எது எது வாங்கணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி போட்டுருவேன், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி வர்ற வரைக்குமே நம்ம வந்து நியூ மெம்பர்ஸாக இருந்தோம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி வந்து முடிஞ்சதுக்கப்புறம் யாரும் வந்து இதில் ஜாயின் பண்ணக்கூடாது. ஸோ இதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். செகண்ட் ஆக்டிவிட்டி வந்த பிறகு இதை வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா லான்ச் ஆன டேட்டுன்னு பார்க்க போனால் ஏப்ரல் 13, ஓகேவா? ஸோ இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு. இந்த ஆப் எவ்வளோ நாள் போகும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஸோ இதில் பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து 40 டேஸ் 36 டேஸ் வரைக்கும் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க எண்டு, ஓகேவா? ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தெரியும் 36 டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் வந்து ஒரு 25 டேஸ் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இப்போ 45 நாள் இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்க்ரோல் பண்ணோன்னா 36 நாள் தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போதுல இந்த ஆப் வந்து ரன் ஆகுறது ஒரு 36ன்னு போட்டிருக்காங்களா, ஒரு 30 நாள் நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? 30 நாள் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வேணாம். இந்த ஆப் வந்து 30 நாள் தான் ரன் ஆகும். அப்படிங்கும் போது நம்ம ப்ரீமியம் வந்து அந்த கொடுக்குற பிளானை பார்த்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இந்த கேல்குலேட் பண்ணி நம்ம வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ அதை வந்து நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ப்ரீமியம் லான்ச் ஆனோன்னா நான் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னா இந்த இடத்துல கார்டு அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துல உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? உங்களுக்கு கீழே டீம் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்கள் டீம் பார்த்துக்கலாம். இது விஐபி லெவல், ஓகேவா? ஸோ நம்ம வந்து ப்ரீமியம் வாங்குவோம்ல, ஸோ அதுக்கு விஐபி லெவல் பார்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ ஆப் வேணும் அப்படிங்கிறவங்க ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாஸ்க் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து டெய்லி செக்இன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் சைன்இன் பண்ணும் போதுல டெய்லி 7 ரூபா வரும். இந்த அமௌண்ட் டெய்லி கரெக்டாக சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா அது கூட நம்மளுக்கு ப்ரீமியமுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், ஓகேவா? அதில் ஆட் ஆகிருக்கிற அமௌண்ட் போக பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா 47 ருபீஸ், 47 ரூபா உங்களுக்கு ஆட் ஆகும். அது வந்து நீங்கள் டெய்லி ரிசீவ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நாள் மட்டும் இல்லை, டெய்லி வரும், ஓகேவா? ஸோ டீம் வச்சுருக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே 30 பேர் வரும் மோஸ்ட்டில் 277 ரூபா வரும். அதுவும் டெய்லி தான், ஓகேவா? ஸோ டெய்லி ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணுறதா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இதில் வந்து கஸ்டமர் கேர் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் லிங்க் ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஸ்ப்ரெட் அப்படின்னு இருக்கு பாருங்க, இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லிங்க்கை இதை இப்படி ஷேர் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். ஸோ இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் லெவல் கமிஷன் லெவல் எவ்வளோ வரும் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட் லெவலில் உங்களுக்கு கீழே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது 32 33%, செகண்ட் லெவலில் 2%, தேர்ட் லெவலில் 1% வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிட்டு கூட என்கிட்ட ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? நல்லா கான்செப்ட் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அமௌண்ட், அதாவது அந்த ப்ரைமரியில் போடுற அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு நினச்சிட்டு போடாதீங்க. டெய்லி ஆட் ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வராது. ரிவார்டில் உள்ளது ஃபஸ்ட் டே ஒன் டேயில் கரெக்டாக நீங்கள் என்ன டைமிங்க்கு பை பண்ணீங்களோ அதே டைமிங்க்கு அடுத்த நாள் உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? அதுக்கப்புறம் வாங்க போகிறது எல்லாமே ப்ரீமியம் மட்டும்தான். ஓகேவா? இதில் மினிமம் விட்ரா பார்த்தீங்கன்னா 200 ரூபா. நம்ம விட்ரா போடுற டைம் வந்து 10 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் போட முடியும். டேக்ஸ் வந்து 4% பிடிப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து விட்ரா போடுறது இப்போ நான் 100 ரூபா, 200 ரூபா, 300 இந்த மாதிரி மல்டிபிளில் தான் விட்ரா போடணும். ஓகேவா? இது வந்து அஃபிஷியல் சேனல். இதை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தான் நம்மளுக்கு ப்ரீமியம் லான்ச் ஆனால் அதில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரீமியம் லான்ச் ஆகும்போது நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.